ஐயா திரு எஸ் வி சேகர் அவர் பற்றி அவர் சமீபத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் அவர் பேசின பேச்சை பற்றி தான் அந்த வீடியோ. என்ன இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அவர் எடுத்த உடனே அந்த அவர் பேச ஆரம்பித்த உடனே சொன்ன வார்த்தை, நான் விசுவாசமானவன் அல்ல, ஆனால் நேர்மையானவன். நான் வந்து இன்னாருடைய கட்சியில் இருப்பேன், ஆனால் நான் இன்னொருத்தருடைய கட்சியினுடைய பொதுக்குழுவில் பங்கேற்பேன், அதுக்கு வந்து நான் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த அவர் அதிமுகவில் இருக்கும்போது திமுகவுடைய பொதுக்குழுவில் கலந்துக்கிட்டதை பெருமையாக சொல்கிறார். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நடிகர், அரசியல்வாதி என்று பன்முக தன்மை கொண்ட நாடகத்தினுடைய நாடகத்திலும் நாடக நடிகர், நாடக சபா நடத்தி கொண்டிருப்பவர், சபை நடத்தி கொண்டிருப்பவர், குழு நடத்தி கொண்டிருப்பவர் ஐயா திரு எஸ் வி சேகர் அவர் பற்றி அவர் சமீபத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் அவர் பேசின பேச்சை பற்றி தான் அந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி ஐயா எஸ் வி சேகர் அவர்கள் நமது சேனலுக்கு, தமிழகம் டைம்ஸ் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த நேர்காணல் மிக உபயோகமாக இருந்தது. அந்த நேர்காணலில் நேர்களுக்காக நேர்காணலுக்காக அவர் எந்த பணமும் வாங்கலை. அந்த நல்ல மனிதர். அந்த நன்றியை நினைவோடு இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். அது இப்போது நான் பேச வர்ற விஷயம் வந்து வேறு. சமீபத்தில் அவருடைய யூடியூப்பில் வந்து அவருடைய வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது கலைஞர் நூற்றாண்டு விழா, மறைந்த முதல்வர் கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழா பல்வேறு நிகழ்வுகளாக நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். ஏன்னா இந்த பர்டிகுலர் வீடியோவில் வந்து லியோனி, திண்டுக்கல் ஐ லியோனி பட்டிமன்ற பேச்சாளர், மயிலாப்பூர் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கிற மேடையில் தான் எஸ் வி சேகர் பேசுகிறாரு. என்ன இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அவர் எடுத்த உடனே அந்த அவர் பேச ஆரம்பித்த உடனே சொன்ன வார்த்தை, நான் விசுவாசமானவன் அல்ல, ஆனால் நேர்மையானவன். அதுக்கப்புறம் அவருடைய அவருடைய மற்ற உரையெல்லாம் எப்படின்னா, அவர் கருணா மறைந்த தலைவர் கருணாநிதியினுடைய அவர் இவரை பாராட்டினது, இவருடைய நாடக விழாக்களில் பங்கேற்றது, இது போன்ற விஷயங்களெல்லாம் சொல்லிக்கொண்டே போகிறார். ஆனால் ஒரு முதல்ல அந்த அந்த துவக்கம், அந்த உரையை துவங்கும் போது சொன்னார் பார்த்தீங்களா, நான் விசுவாசமானவன், நான் விசுவாசி இல்லை, நேர்மையானவன். அவர் எந்த கட்சியும் குறிப்பிட்டு நான் அந்த கட்சிக்கு விசுவாசி இல்லை, இந்த கட்சிக்கு விசுவாசி இல்லை அப்படின்லாம் சொல்லலை. நான் விசுவாசி அல்ல, நேர்மையானவன். இது என்ன வித்தியாசம்? விசுவாசமாக இருப்பதற்கும் நேர்மையாளராக இருப்பதற்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல. மிக வயதில் மூத்தவர், ஒரு கலை உலகத்தில் நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர், அரசியலிலும் அவர் இடம்பெற்றிருக்கிறார். அவருடைய பேச்சில் எங்களுக்கு ஆச்சரியம், எனக்கு ஆச்சரியமும் ஒரு ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறது இருந்தது. வந்து என்ன விசுவாசம், நான் விசுவாசி இல்லை ஆனால் நேர்மையான. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போவும் இப்போ நம்மளுடைய சேனலில் அவருடைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் இப்பவும் bjp யினுடைய உறுப்பினர் உறுப்பினராக தான் இருக்கேன், உறுப்பினர் அட்டையை வச்சிருக்கிறேன். ஆனால் நான் bjp யினுடைய பேச்சாளராக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பாளராக இல்லை. அப்படி என்னை உபயோகப்படுத்தாதனால bjp க்கு தான் இழப்பொழிய எனக்கு எந்த நட்டமும் இல்லை இப்படின்னு அவர் சொன்னது நம்ம வீடியோலேயே இருக்குது. இது வந்து ஒரு முரண்பட்ட கருத்தாக தான் என்னுடைய பார்வைக்கு தோணுது. ஒருவர் நேர்மையாக நேர்மையாளராக இருக்கிறார் என்றாலே விசுவாசமாக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். மேலும் ஒரு அரசியல் கட்சி சார்ந்து நாம் இயங்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் அந்த அரசியல் கட்சியினுடைய கொள்கைகள், அவர்களுடைய கட்டுப்பாடுகள், அவர்கள் சொல் பேச்சை மதித்து நாம் நடப்பது மட்டும்தான் சரியாக இருக்கும். இல்லை, நான் ஒரு அரசியல் கட்சியில் சேருவேன், ஆனால் என்னுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்றது வந்து விசுவாசம் இல்லை இல்லாமை என்பது அவரே ஏற்றுக்கிறார், நான் விசுவாசி கிடையாதுன்னு. அந்த விசுவாசம் இல்லாமை என்பதை தாண்டி உங்களுடைய நேர்மையும் அங்கு கேள்விக்குறியாகிறது இல்லையா? சரிதானே? நான் வந்து இன்னாருடைய கட்சியில் இருப்பேன், ஆனால் நான் இன்னொருத்தருடைய கட்சியினுடைய பொதுக்குழுவில் பங்கேற்பேன், அதுக்கு வந்து நான் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த அவர் அதிமுகவில் இருக்கும்போது திமுகவுடைய பொதுக்குழுவில் கலந்துக்கிட்டதை பெருமையாக சொல்கிறாரு, அப்படித்தான் நான் இருப்பேன் அப்படின்னு. ஒருவேளை அதிமுகவில் வந்து அவருக்கு அதிருப்தியான ஒரு சூழல் நிலவலாம். ஜெயலலிதாவை மட்டுமே, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களை மட்டுமே மையமாக வைத்து அவருடைய விருப்பத்தின் பேரில் தான் இவர் சேர்ந்திருக்கலாம் அந்த அதிமுக கட்சியில். ஆனால் அங்கு ஒரு வேறொரு வேற்றொரு தலைமை இருக்கிறது, வேறொரு ஆளுமை நிறைந்த ஒரு கூட்டம் அங்கு இருக்கிறது. அவர்கள் ஜெயலலிதாவையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள். அப்போ அப்படி கட்டுப்படுத்தக்கூடியவர்களுக்கு நாம் ஒரு எம்எல்ஏவாக, அந்த கட்சியினோட உறுப்பினராக நம்மை அவர்கள் ஒரு சரியான மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அவங்க சொல்படியாக நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது S Ve Sekar அவர்களுக்கு தெரியாதா? நான் அந்த ஜெயலலிதாவை சுற்றி இருந்த சசிகலா, அவங்க குடும்பத்தினர், அவங்களுடைய ஆளுமை, அட்ராசிட்டி, இதெல்லாம் நான் அந்த விவாதத்துக்குள்ளே போகல. இது S Ve Sekar தெரியுமில்ல, போகிறதுக்கு முன்னாடி தெரியுமில்ல, தெரியலன்னு வச்சுக்குவோம். சசிகலான்னு ஒருத்தர் கூட இருக்கிறாங்க, அவங்க தான் டாமினேட் பண்ணுறாங்கன்றது தெரியாமல் ஒரு போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி போயிட்டு அவங்களால தான் அவங்களுக்கெல்லாம் நான் அடிப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறது கூட ஏற்றுக்கலாம். ஆனால் ஜெயலலிதாவுடைய தலைமையை ஏற்று நீங்கள் வந்த பிறகு ஜெயலலிதாவை தவிர அவங்க வார்த்தைகளை கூட நான் கட்டுப்பட மாட்டேன்னு சொல்கிறது எப்படி நேர்மையாளராக காட்ட முடியும்? இந்த விசுவாசம், நேர்மை, இந்த ரெண்டுக்குமான அர்த்தத்தை முரண்பட்டு பேசியிருக்காரோன்னு எனக்கு தோணுச்சு. இன்னொன்று, கலைஞரை அவர் கருணாநிதி அவர்களை அவர் புகழ்ந்து பேசலாம், இவருடைய நாடகங்களுக்கு அவர் வந்திருக்கலாம், இவருடைய நாடக திறமையை, நாடகம் குழு நடத்தும் திறமையை, நாடக நடிப்பு திறமையை, இவருடைய திரைப்பட துறையினுடைய கலை உணர்வை எல்லாம் அவர் பாராட்டியிருக்கலாம். அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகல. அது அவருக்கும் திரு கருணாநிதி அவர்களுக்குமான ஒரு உறவு, அதுக்குள்ளே போகல. ஆனால் அவர் இடையிடையே ஒரு பேச்சு சொல்கிறாரு, நான் வந்து எதிரினா எதிரியாகவே இருக்கணுன்ற அவசியம் இல்லை, பார்த்தா அதாவது எதிர்த்து அப்படி பார்த்துட்டாலே வந்து அவரை பார்க்கக்கூடாது, எதிர்கட்சியில் இருக்கவங்களை நீங்கள் பார்க்கக்கூடாது, பார்த்து தப்பு, அதனால் உங்களை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம் சொல்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாதுன்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், நிமிர்ந்து பார்த்தாலே வந்து கண்டிக்கிற அளவுக்கு எந்த கட்சியும் இருக்காது. அவர் சார்ந்திருக்கிற எந்த கட்சியை சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. நிமிர்ந்து பார்த்தாலே ஒரு மாற்று கட்சியினரை வந்து இப்படி சந்திச்சுட்டாலே வந்து வதந்தி கிளப்பப்படும், அதன் மூலம் அவர் தண்டிக்கப்படுவார் அப்படிங்கிறது முக்கியமாக இதே க நம்ம சேனலில் திரு ரவி ரவி பெர்னாண்ட் அவர்களுடைய நேர்காணலும் நான் கேட்டிருக்கேன். அதில் பாருங்கள், அவர் ஜெயலலிதாவுடைய சிறந்த குணங்களை எடுத்து சொல்வார். அப்படி ஒருத்தர் வந்து எஸ் வி சேகர் தப்பு தப்பாக சொல்கிறாங்கன்றதுக்காக அவர் நிராகரிக்க மாட்டார். யார் ஜெயலலிதாவுடைய குணம் அப்படி கிடையாது. அவர் நிறைய பேட்டிகளில் பார்த்துருக்கேன், மற்றவங்க நெருங்கி பழகுனவங்க சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம சேனல்லையே வந்து ரவி பெர்னாண்ட் அவர்கள் சொல்லும் போதும் அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு கட்சியினுடைய தலைமை அப்படி எளிமைய ஒரு மலினமான குணாதிசயங்களோட யாரும் இருக்க மாட்டாங்க. இவர் தன்னுடைய அதிகபட்ச குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறார் என்றுதான் தோன்றுகிறது. அது எப்படி நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கலாமே. நான் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையை ஏற்றேன், அவர் சொல்லி தான் நான் வந்தேன், அவர் கொடுத்த பதவி தான் இது. ஆனால் இன்று மாறுபட்டு கருத்துடையவர்கள் அல்லது எனக்கு உடன்பாடு இல்லாதவர்கள் அந்த கட்சியினுடைய சுற்றி தலைமையை சுற்றி இருக்கிறாங்க, அவங்களோட என்னால் பணியாற்ற இயலாதுன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாமே. அதுக்கு எதிர்ப்பு அதுக்கு பதில் எதிர்வினையாற்றேன்னு சொல்லிட்டு நான் எதிர்கட்சி கூட பொதுக்குழு கூட்டத்தில் போய் கலந்துக்கிறேன்னு சொல்கிறது. ஆனால் அதனால் திமுகவும் அவ்வளோ ஏமாளி இல்லை. ஒரு கட்சியில் அவர் இருக்கும்போதே வந்து இன்னொரு கட்சியோட பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்தாருங்கிற அளவு அவங்க நம்பிடுற அளவுக்கு அங்கே இருக்கிற தலைமையும் ஒரு எளிமையான தலைமையோ அல்லது அவர்கள் அத்தனை ஏமான்ற ஏமாந்த தலைவர்களோ அங்கே முதல் கட்ட தலைவரும் சரி இரண்டாம் கட்ட தலைவரும் சரி அந்த மாதிரி ஆட்கள் இல்லை. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆக இந்த காணொலி மூலம் எஸ் வி சேகர் அவர்கள் சொல்றதுண்டா, உங்களுடைய இஷ்டப்படி நடக்கணும்னா that's different. And ரெண்டாவது பார்ட்டு அவர் வந்து ஒரு செய்தி சொல்றார், அதாவது பேரை குறிப்பிடாமல் பாஜக தமிழக பாஜக பற்றி அவர் சொல்றாரு. தமிழக பாஜக சொன்னதுனால நான் வந்து அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரல, அவருடைய முரண்பட்ட எஸ் வி சேகர் அவருடைய முரண்பட்ட கருத்துக்களை தான் சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, பேரை குறிப்பிடாம தமிழக பாஜகன்னு சொல்லாம நொண்டிக்கிட்டே வந்து வந்துகிட்டு இருக்க ஒருத்தரப்பா நீ நொண்டிக்கிட்டே வர்ற, நீ அடுத்த கடத்துக்கு போகணுன்னா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னேன், அதுக்காக நான் சாபம் கொடுத்துட்டேன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது பலவீனமான தமிழக பாஜக என்பது ஒரு பக்கம் உண்மை, அது நானுமே என்னோட வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். ஆக இவர் பலவீனமான பாஜகவை பலப்படுத்த இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று இவர் தலைமைக்கு நெருக்கமானவர், எங்கள் டெல்லி தலைமைக்கு நெருக்கமானவர், அமித்ஷா அளவுக்கு நெருக்கமாக இருக்கின்றதை அவரே பேட்டியில் சொல்லியிருக்காரு, நம்ம சேனலில் கொடுத்த பேட்டியிலே சொல்லியிருக்காரு. யாராவது இவரை பற்றி ஒரு குற்றச்சாட்டுகளோடு டெல்லியில் போய் அமித்ஷா அவர்களை சந்தித்தால் இவர் சொல்கிற முதல் வார்த்தை வேற எதுவும் விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டுருவாங்க.
சார் அவர் எஸ் வி சேகர் சரியில்லை, எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அப்படியா, வேறு ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இவர் நம்பிக்கையாக இருக்கிறார். ஒருவேளை இவருடைய இவர் சார்ந்த நம்பிக்கையாக இருக்கலாம், அல்லது ஒரு பிரபலத்தினை உடனே நீக்கி ஒரு பிரபலமான ஒரு ஆளை, ஒரு சினி ஒரு சினிமா துறையில் உள்ளதார் இருந்த ஆளை வந்து உடனடியாக அவரை கட்சியை விட்டு நீக்கி நம்ம ஏன் சலசலப்பு ஏற்படுத்தணும், கண்டுக்காம விட்டாலே போதும்னு அவங்க கண்டுக்காம தான் விட்டுருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் என்னிடம் நேர்காணலில் சொன்னதை வச்சும் நான் அவர் நடந்து இப்போது நடக்கிற அரசியல் நிகழ்வுகளையும் வச்சு பார்க்கும்போது அது அவங்க கண்டுக்காம விட்டுருக்காங்க. ஏதோ ஒரு உறுப்பினர் அவர் பேசுகிறாருங்கிறதுக்காக நம்ம போய் அவரை அவரை டச் பண்ணி ஒரு பேட் இம்பேக்டை ஏற்படுத்திடுவேணான்னு சொல்லி தான் விட்டுருக்கணும். ஸோ எஸ் வி சேகர் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் சொல்ல போகிறா இருந்தால் அவரே ஒப்புக்கொண்ட ஒரு வார்த்தையை வச்சு சொல்கிறேன். அவர் என்னுடைய வயதில் மூத்தவர், மிக நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர். ஆனாலும் அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு மன்னிக்கணும். திமிர்த்தனத்தோடு பேசுவேன், நான் ரொம்ப திமிர் பிடிச்சவன் அப்படின்னு அவரே சொல்லி பெருமிதப்பட்டுக் கொள்கிறார். அந்த திமிர் ஓகே இருக்கலாம், அது அவருடைய குணமாக இருக்கலாம். அவர் என்ன சொல்கிறார், உன் தட்டில் இருக்க நீ சாப்பிடு, என் தட்டில் இருக்க நான் சாப்பிட்றேன், நான் எதுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் ஏன் சண்டை போட்டுக்கணுன்றது, அதெல்லாம் நல்ல பழக்கம் தான். அதை மாதிரி இதெல்லாம் பாராட்டலாம். ஆனால் நீங்கள் ஒரு கட்சி சார்ந்து இருக்கும் பொழுது, ஒரு குழு சார்ந்து இருக்கும் பொழுது, ஒரு ஒரு கட்சியினுடைய அடையாளத்தோடு குறியீடோடு நீங்கள் இருக்கும் பொழுது இன்னொரு கட்சியை, மாற்று கட்சியை நீங்கள் அண்டி போய் தேடி போய் கலந்துக்கிறது அப்படிங்கிறத அந்த எல்லை தான் மற்றவர்களை சந்தேகப்பட வைக்கும். நேருக்கு நேராக ஒரு ஆளை பார்த்துட்டாங்க, தவிர்க்க முடியாமல் தான் நீங்கள் பார்த்தீங்கன்றது தலைமைக்கெல்லாம் தெரியும். எல்லா தலைமையிலுமே அதிமுகவோ திமுகவோ எதிர் தரப்பில் பார்த்தாங்கன்னா ஒரு வணக்கம் சொல்லிக்கிறதோ அல்லது பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகிறதோ இது பண்ணிக்கிறதோ ஒன்றும் யாரும் கொலை குற்றமாக கருத மாட்டாங்க, அல்லது துரோக வரலாறுக்கு கொண்டு போக மாட்டாங்க. மாற்றாக நீங்கள் ஏதோ முயற்சி செய்கிறீர்கள் அந்த கட்சியினோடு என்ற சந்தேகம் எழும்படியான உங்களுடைய நடவடிக்கைகள் தான் அங்கு ஒரு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய அடுத்த கட்ட இதில் கொண்டு வரும். ஸோ இதில் இதில் என்னுடைய கருத்து, இதில் எஸ் வி சேகர் அவர்களுடைய சொன்ன கருத்தினுடைய சாராம்சத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், நான் விசுவாசமானவன், மன்னிக்கணும், நான் விசுவாசி அல்ல ஆனால் நேர்மையானவன் என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கியம் இருக்கு இல்லையா, அதில் அவருடைய முரண்பட்ட, முழுமையாகவே அவர் முரண்பட்ட ஒரு வரலாறு தெரிகிறது. அவர் அவருடைய இப்போ இறுதி இறுதி பகுதியை ஒன்று சொல்கிறேன். அவருடைய தந்தை ஒரு நாடக குழு நடத்தியவர், சோ அவர்களை வச்சு டைரக்ஷன் பண்ணவர். இது மாதிரி அவர் தந்தையாருடைய புகழ், தந்தையாருடைய பெருமை அது இவரை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறது என்று தான் நான் நினைக்க தோன்றுகிறது. இவருக்கென்று தனித்திறமை இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. இவர் நாடகம் எழுதியிருக்கிறார், டைரக்ஷன் பண்ணியிருக்கிறார், நடிச்சிருக்கிறார், சினிமாவில் புகழ் பெற்றிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் இவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய மரியாதையான இடத்தை அடைய இயலாமல் போனதுக்கு காரணம் இவருடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள் அந்த அளவுக்கு ஒரு மதி மதிக்க தகுந்ததாக இல்லை.
அவர் எதிரிகளை மதிக்கும் குணமுள்ளவராக காட்டிக்கொள்கிறார். ஆனால் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே, அதை வடிவேல் ஜோக்கில் சொல்கிற வந்து அதான் ஒரு ஜோக்கில் கூட சொல்வார், இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே அதே இடத்தில் மாற்றுக் கட்சிக்கு தாவக்கூடிய தைரியமும் இதுவும் உள்ளவர் இந்த வண்டு முருகன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி ஒரு கட்சியில் இருக்கும்போதே எதிர்கட்சி பொதுக்குழுவில் கலந்துக்கிறது, அந்த கலந்துக்கிட்டு போனதை பற்றி பெருமையாக நான் வந்து அப்படி தான் இருப்பேன்னு சொல்கிறது, யாரையும் மதிக்க மாட்டேன்னு சொல்கிறது. அப்புறம் எதிர்கட்சி த எதிர்கட்சி தலைவரை புகழ்ந்து பேசுங்க, நீங்கள் அந்த கட்சியிலேருந்து விலகிட்டு பேசலாமே. இப்போ கூட அவர் தமிழக தமிழக பாஜக வளர்க்கறதுக்கு நான் என்னெல்லாம் திட்டங்கள் வச்சுருந்தேன், இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருந்தேன், இப்படி ஒரு பேராமீட்டர்ஸ் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி டெல்லி தலைமைக்கு அனுப்பி அதை ஒப்புதல் வாங்கி, அந்த ஒப்புதல் வாங்குறதுல எல்லாம் ஒப்புதல் வாங்காமல் இவர் கொடுத்து அவங்க உதாசீனப்படுத்தி இருந்தால் மட்டும்தான் இவர் தமிழக பாஜகவை கூட விமர்சிக்க முடியும். நான் ஒரு தனிப்பட்ட என்னுடைய கருத்தாக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். என்னுடைய அவர் எஸ் வி சேகர் ஐயா சொன்ன மாதிரி அவருக்கு நான் எதிரானோ இதோ இல்லை. அந்த முதல்ல ஒரு வீடியோவில் சொன்னார் இல்லையா, அந்த வார்த்தை தான், நான் விசுவாசி இல்லை நேர்மையானவன். அந்த முரண்பட்ட இதை தான் இவ்வளோ தூரம் நான் நீண்டதை சொன்னேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.